வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள கல்வி நிர்வாகத்தின் அதிகாரிகள் கல்வி சீர்திருத்த கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. யாழ் மாவட்டத்தில் இதுவரை எலிக்காய்ச்சல் நோயால் ஐம்பத்து எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுப்பதற்கான விழிப்புணர்வுகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. மஹிந்தவின் ஆட்சியில் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பான வழக்கிற்கு உரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கற்பிட்டி பாலாவி பிரதான வீதியின் சேத்தாபொல பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக்யோலுக்கு எதிராக இரண்டாவது குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் பரவலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராலும் அந்த பகுதி மக்களாலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை மாலை பிற்பகல் ஐந்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது இன்று மாலை ஆறு மணி வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் கொள்கை பரப்பு செயலாளர் சட்டத்தரணி காண்டீபன், யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன்மாஸ்டர் உள்ளிட்ட முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணி உரிமையாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் இந்த போராட்டத்தின் போது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
தையிட்டியிலே தமிழ் மக்களுடைய காணிகள் சட்டவிரோதமாக இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கபலீகரம் செய்யப்பட்டு இராணுவத்தினருடைய தேவைக்காக சட்டவிரோதமான முறையிலே ஒரு விகாரை கட்டுமானம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதற்கு எதிராக கடந்த பத்தொன்பது மாதங்களாக நாங்கள் அந்த காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து இங்கே நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த சட்டவிரோத திச விகாரை இடித்து அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது கோரிக்கையாக இருக்கின்றது. கடந்த அரசுகள் இந்த விடயத்திலே ஒரு பாராமுகமாக இருந்த நிலையிலே இந்த அனுர அரசாங்கம் தாங்கள் அனைத்தையும் மாற்றியமைக்கப் போகிறோம், தாங்கள் இனவாதமாக செயல்பட மாட்டோம், மதவாதமாக செயல்பட மாட்டோம், தங்களுடைய அரசு பாரபட்சமாக செயல்பட மாட்டாது, மக்களுக்குரிய நீதிகளை தாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்கின்ற வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிப்பீடம் ஏறி இருக்கின்ற நிலையிலே அண்மையிலே இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக வீதி தடைகள் அனைத்தும் அகற்றப்பட்டது என்கின்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. ஆனால் இன்று இந்த விகாரைக்கு முன்பாக பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு வீதியிலே இந்த வீதி தடை இன்று கொண்டு வந்து போடப்பட்டிருக்கின்றது. இந்த வீதி தடையை போடுவதற்கான உத்தரவை பிறப்பித்திருப்பவர் இந்த சட்டவிரோத விகாரையிலே பொறுப்பாக இருக்கின்ற பிக்குவினுடைய உத்தரவின் பேரிலே தான் வீதி தடையை பலாலி ஓஐசி கொண்டு வந்து போட்டிருக்கின்றார்.
பலாலி ஓய்ஸ்.
பலாலி ஓஐசி அவர் இந்த அரசாங்கத்திற்கு கீழ் செயல்படுகின்றார்களா அல்ல இந்த பிக்குவினுடைய ஒரு அடிமையாக ஒரு எடுபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நாங்கள் இங்கே இந்த போராட்டங்களை நடத்துகின்ற பொழுது ஜனநாயகமான முறையிலே போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் அமைதியான முறையில் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு போராட்டத்தை நடத்துகின்ற பொழுது எங்களை விரட்டுவதற்காக இங்கே பெருமளவான நூற்றுக்கணக்கான போலீசார் இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போலீசாருக்குரிய செலவுகள் எல்லாம் அரச பணத்திலே தான் செலவிடப்படுகிறது. சட்டவிரோத கட்டிடம் ஒன்றிற்காக இன்று அனுர அரசு இந்த நூற்றுக்கணக்கான போலீசாருக்கும் பல வாகனங்கள் ஏற்றி இறக்குவதற்கும் பணம் செலவழிக்கிறது என்று சொல்லி சொன்னால் இது இங்கே ஒரு நிதி துஷ்பிரயோகம் நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கு அனுர அரசாங்கமும் தொடர்ந்து செயல்பட தொடங்கி இருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவம் வெளிப்படுத்துகிறது. இந்த வீதித்தடை போடப்பட்டதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது உடனடியாக அகற்றப்பட வேண்டும். சட்டவிரோத விகாரைக்கு காவலாக நிறுத்தப்பட்டிருக்கிற காவல்துறையினர் உடனடியாக இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். தென்பகுதியிலே சிங்கள மக்களுக்கு படம் காட்டப்படுகிறது. ராஜபக்சவுக்கு கொடுத்த பாதுகாப்பெல்லாம் நீக்கி இருக்கிறோம். அவர்களுடைய சொந்த கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்ட போலீசாரை எல்லாம் தாங்கள் வெளியே எடுத்து வந்து பொதுமக்களுடைய சேவையில் ஈடுபடுத்தி இருக்கிறோம். அமைச்சர்களுடைய தனிப்பட்ட வேலைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீசாரை எல்லாம் தாங்கள் வெளியே எடுத்து பொது சேவைகளில் ஈடுபடுத்தி இருக்கிறோம். பொது சொத்துக்கள் எல்லாம் முறைகேடாக பயன்படுத்தப்படக்கூடாது என்றெல்லாம் ஒருபுறம் சொல்லிக்கொண்டு இங்கே தனியாருக்கு சொந்தமான காணியை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்காக இவ்வளவு போலீசார் என்ன அடிப்படையில் இங்கே ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள்? ஆகவே இந்த அனுர அரசு இந்த ஏமாற்று நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். உடனடியாக இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த போலீசாரை இங்கிருந்து அகற்றி, இந்த சட்டவிரோதமாக இங்கே தங்கியிருக்கிற இந்த பிக்குவையும் இங்கிருந்து அகற்றி, இந்த விகாரையை கட்டிடத்தையும் அகற்றி இந்த காணிகளை ஒப்படைப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விசேட திட்டத்தை வகுத்து அபிவிருத்தி செய்யுங்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டு துறை சார்ந்த திட்டங்கள் தொடர்பில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போரால் பாதிக்கப்பட்ட மாகாணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருப்பதால் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடு தேவை. எனவே அரசாங்க நிதியிலோ அல்லது வெளிநாடுகளின் நிதி உதவிகளை பெற்றோ விசேட திட்டங்களை அமைத்து அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். ஏனைய மாகாணங்களைப் போன்று இங்கும் அவ்வாறு செய்வதால் முன்னேற முடியாது. மேலும் கடந்த காலங்களில் யாழ் நகரத்தில் பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட போதிலும் யாழ் மாவட்ட செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம், யாழ் மாநகர சபைகளின் எந்தவிதமான அபிப்பிராயங்களையும் கேட்காது திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இது கடந்த கால அரசாங்கத்திற்கும் அதிலிருந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதற்கான சகல திட்டங்களும் கொழும்பில் தான் மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தால் தான் வெள்ள அனர்த்தமும் ஏற்பட்டது. இவ்வாறான திட்டங்களை மேற்கொள்ளாது மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப விசேட திட்டங்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உருவாக்கி முன்னோக்கி செல்ல வேண்டும். கடல் தொழில் அமைச்சர் அமைச்சரவையில் இந்த விடயம் தொடர்பில் பேசி அதற்கான திட்டத்தை உருவாக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள கல்வி நிர்வாகத்தின் அதிகாரிகள் கல்வி சீர்திருத்த கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள தேசிய கல்வி நிர்வாகத்தின் இரண்டு சிரேஷ்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்துடன் கல்வி சீர்திருத்த கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த இரண்டு அதிகாரிகளும் தகுதிகளை பூர்த்தி செய்யாமல் நியமிக்கப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பரிந்துரைகளை அடுத்து முறையான குழுவினால் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி கணக்காய்வு பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த இரு அதிகாரிகளையும் பதவியில் இருந்து நீக்க வேண்டும். இல்லையெனில் கல்வி சீர்திருத்த விவாதமே கேலி கூத்து என ஸ்டாலின் கூறியுள்ளார். கணக்காய்வு அறிக்கையின் அடிப்படையில் கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் தலைமையிலான குழு அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்ததாகவும் அவர்கள் மீது உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் குழு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அது மட்டுமின்றி இந்த அதிகாரிகள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபர் கல்வி அமைச்சிடம் ஆலோசனை கேட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த இரண்டு அதிகாரிகளும் கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுடன் வட்டமேசை கலந்துரையாடலில் பங்கு பெற்றுவது நகைப்புக்குரியது என ஸ்டாலின் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து கல்வித்துறை அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இலங்கையில் கடந்த வாரங்களில் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. வெள்ள அனர்த்தம் காரணமாக பெரும் பொருள் அழிவுகளும் வருமான பாதிப்புகளும் மக்களுக்கு ஏற்பட்டிருந்தன. வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட காலத்தில் இடம்பெயர்ந்த மக்களை இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்போருக்கு மட்டும் சமைத்த உணவு வழங்கிய அரசாங்கம் அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுகொள்ளவில்லை என்று பரவலாக குற்றஞ்சாட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் புலம்பெயர் தமிழ் மக்களின் உதவியுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இன்று சனிக்கிழமை நெதர்லாந்து மக்களின் அனுசரணையில் Y M T A விளையாட்டுக் கழகத்தின் இடர்கால உதவி திட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மனிதாபிமான பிரிவினரால் மாங்குளம் பிரதேசத்திற்குட்பட்ட தேவையுடைய பதினைந்து குடும்பங்களுக்கு கூரை விரிப்புகள் இன்றைய நாள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்டத்தில் இதுவரை எலிக்காய்ச்சல் நோயால் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் இதுவரை எலிக்காய்ச்சல் நோயால் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் தொடர்பில் வெளியிட்ட செய்தி குறிப்பில் இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் ஆறு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்த நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகளில் மூன்று பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காய்ச்சல் பரவி வரும் மேற்படி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்படின் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச மருத்துவமனையை நாடும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோய் பரவக்கூடிய ஆபத்து இலக்கினரான விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மேலும் கடல் நீர் ஏரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை உட்கொள்ள வேண்டும். மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்வதற்காக யாழ் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்தது. இவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் சென்று ஆய்வு செய்ததுடன் சில பிரதேசங்களுக்கு கள விஜயமும் மேற்கொண்டிருந்தனர். இதற்கு மேலதிகமாக கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருந்து இன்னுமோர் விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று யாழ்ப்பாணத்திற்கு இன்று வருகை தந்தது. இவர்கள் கள நிலவரங்களை ஆய்வு செய்து இந்த நோய் பரம்பலை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்குவர். மேலும் எலி காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்காகவும் கொழும்பிலிருந்து எடுத்து வரப்பட்ட மருந்துகள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்நோய் தீவிரமாக பரவி வரும் பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுப்பதற்கான விழிப்புணர்வுகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன.
தற்போது வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பரவி வரும் எலி காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகளாக வீடு வீடாக சென்று எலி காய்ச்சல் தடுப்பதற்கான விழிப்புணர்வு கருத்துக்களை மக்களுக்கு ஆம்பன் பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி சிவசுதன் தலைமையிலான குழுவினர் வழங்கி வருவதுடன் தடுப்பு மருந்தாக டாக்ஸிசைக்ளின் வழங்கப்பட்டு வருகின்றது. அண்மைய நாட்களாக வடமராட்சி பகுதிகளில் சில மரணங்கள் மற்றும் தொற்றுக்கு உள்ளான பலர் இனங்காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி பிரதேசத்திற்குட்பட்ட பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்களால் எலிக்காய்ச்சல் தொடர்பில் விழிப்புணர்வூட்டும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் கிராமங்கள் தோறும் செல்லும் பொது சுகாதார பரிசோதகர்கள் விழிப்புணர்வூட்டும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். பருத்தித்துறை நகர சபை பகுதியிலும் பொது சுகாதார பரிசோதகர்களால் இவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன்போது துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன.
மஹிந்தவின் ஆட்சியில் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பான வழக்கிற்கு உரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட தொடர்பான வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த விதத்திலும் முன்னெடுக்கப்படுவதை உறுதிப்படுத்துமாறு பிரான்சை தளமாக கொண்டு இயங்கி வரும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. இணைய செய்தித்தளம் ஒன்றில் கேலி சித்திர ஓவியராகவும் அரசியல் பத்தி எழுத்தாளராகவும் பணியாற்றிய பிரகீத் எக்னலிகொட கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் நாள் ஹோமாகம நகரில் கடத்திச் செல்லப்பட்டார். அவரது கடத்தலுடன் தொடர்பு பட்டிருக்க கூடும் என சந்தேகிக்கப்பட்ட இராணுவ புலனாய்வு சேவை அதிகாரிகள் ஒன்பது பேர் தொடர்பான நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுடன் தடைப்பட்டிருந்த நிலையில் அந்த விசாரணைகள் கடந்த ஆறாம் நாள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது பற்றி கருத்து வெளியிட்டிருக்கும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு கடந்த செப்டம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவான அனுரகுமார திசாநாயக்க அரசியல் நோக்கங்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகள் உரியவாறு நிறைவு செய்யப்பட்டு பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. பிரகீத் எக்னலிகொடவின் வலிந்து காணாமல் ஆக்கப்படல் தொடர்பில் உண்மையை அறிந்து கொள்வதற்காக அவரது குடும்பத்தினர் பதினான்கு ஆண்டுகளாக தவிப்புடன் காத்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகள் பக்கச்சார்பின்றியும் வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என உரிய அதிகாரிகளிடம் வலியுறுத்துகின்றோம். இந்த சம்பவத்துக்கு பொறுப்பானவர்கள் எவரேனும் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மற்றும் இராணுவ தொடர்புகளுக்கு அப்பால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரமின்றி சாட்சியாளர்கள் மற்றும் விசாரணையாளர்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும் என்றும் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
கல்பிட்டி பாலாவி பிரதான வீதியின் சேத்தாப்போல பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர்.
கல்பிட்டி பாலாவி பிரதான வீதியின் சேத்தாபொல பிரதேசத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் நுரைச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுரைச்சோலையிலிருந்து முந்தல நோக்கி பயணித்த பார ஊர்தி ஒன்றும் பாலாவியிலிருந்து நுரைச்சோலை நோக்கி பயணித்த உந்துருளி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தின் போது உந்துருளியில் மூன்று இளைஞர்கள் பயணித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மூவரும் கவலைக்கிடமான நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இதில் இருவர் அனுமதிக்கும் போதே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரு இளைஞர்களும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு அகவையுடையவர்கள் என நுரைச்சோலை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக இரண்டாவது குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக அந்த நாட்டு எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த இரண்டாவது குற்றப்பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பான வாக்கெடுப்பு இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கடந்த டிசம்பர் மூன்றாம் நாள் இரவு திடீரென இராணுவ சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் தென்கொரிய எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிராக ஒரு குற்றப்பிரேரணையை கொண்டு வந்தன. எனினும் ஜனாதிபதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளும் மக்கள் சக்தி கட்சியினர் வாக்கெடுப்பை புறக்கணித்து நாடாளுமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்ததன் காரணமாக முதலாவது குற்றப்பிரேரணை தோற்கடிக்கப்பட்டது. நேற்று இரண்டாவது முறையாக ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்ய எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுத்தன. அங்கு தென்கொரிய நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து உறுப்பினர்களும் தமது வாக்குகளை பயன்படுத்தியதோடு இருநூற்று நான்கு உறுப்பினர்கள் பதவி நீக்கத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். பதவி நீக்கத்திற்கு எதிராக எண்பத்து ஐந்து வாக்குகள் மட்டுமே கிடைத்துள்ளன. அதன்படி தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலுக்கு எதிரான பதவி நீக்கம் இன்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி தற்போதைய ஜனாதிபதி பதவியில் இருந்து அவர் நீக்கப்படுவதால் பிரதமர் பதில் ஜனாதிபதியாக செயற்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் பரவலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது.
உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா நேற்று இரவு முழுவதும் பரவலான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டில் அவசரகால மின்சார தடைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் ஒருமுறை உக்ரைன் முழுவதும் எரிசக்தி துறை பாரிய தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது என்று உக்ரைன் எரிசக்தி அமைச்சர் ஜெர்மன் ஹலுசெங்கோ தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். சேதத்தின் அளவு இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை என்று அவர் கூறியுள்ள அதே நேரத்தில் மக்களை தங்குமிடங்களில் இருந்து வெளியேற வேண்டாம் என்றும் அவர் கோரியுள்ளார். மேலும் நாட்டின் சில பகுதிகளை குறிவைக்கும் போலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளின் அச்சுறுத்தல் குறித்து உக்ரைனின் விமானப்படை எச்சரித்ததால் தலைநகர் கீவில் உள்ள வீதிகள் இன்று காலை முதலே வெறிச்சோடியிருந்தன. அதேவேளை ரஷ்யாவின் இன்றைய தாக்குதல் நேற்று தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள நகரத்தின் மீது உக்ரைனிய தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பதிலடி கொடுப்பதாகவே அமைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.